இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பெங்களூருவில் நடைபெற்ற குண்டு வெடிப்பில் மிக முக்கிய திருப்பம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. பாஜக நிர்வாகி சாய் பிரசாத் என்பவன் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறான். உங்களுக்கு நினைவிருக்கிறதா? சமீபத்துல கேரளாவில RSS நிர்வாகி வீட்டில் வெடிபொருட்கள், பயங்கர ஆயுதங்களுடன் கூடிய வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டன. ஆனா இவன்லாம் RSS நிர்வாகின்னு சொல்லணும், பாஜக நிர்வாகின்னு சொல்லணும். இவன் தான் பயங்கரவாதி. நீங்க ஒரு குண்டு வெடிப்பு வழக்குல ஒருத்தனை வந்து இன்னைக்கு வந்து NIA விசாரணை வளையத்துக்கு உட்படுத்துகிறது. கேரளாவில் ஒரு RSS நிர்வாகி வீட்டுல ஏராளமான வெடிபொருட்கள் கைப்பற்றப்படுகின்றன. அப்ப யார் பயங்கரவாதி இந்த நாட்டுல? இவர்கள் தான் பயங்கரவாதிகள். இதை வந்து நீங்க எளிதில் கடந்து போய் விடாதீர்கள் நண்பர்களே, தயவு செய்து. ரொம்ப முக்கியமான பிரச்சனை. ஏன்னா உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லைன்னா நான் நினைவுபடுத்துகிறேன் நண்பர்களுக்கு. அமித்ஷா என்ன சொன்னார் என்று நினைவிருக்கிறதா? கர்நாடக தேர்தலின் பொழுது அமித்ஷா சொன்னார், கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் கர்நாடகத்தில் கலவரம் வெடிக்கும் என்று சொன்னார். நினைவு இருக்குதா உங்களுக்கு? அப்பவே எல்லாரும் சொன்னோம், அப்ப திட்டமிட்டு இதை நீங்கள் செய்கிறீர்களா? காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில், இந்தியாவில காங்கிரஸ் ஆட்சி செய்த பொழுது நடைபெற்ற மாலேகான் குண்டுவெடிப்பு உள்ளிட்ட குண்டுவெடிப்புகளில் கைதான பெண் சாமியார் பாஜகவின் சார்பில் இப்பொழுது எம்பியாக இருக்கிறார். அவர்தான் அதனுடைய முதன்மை குற்றவாளி மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்குல. அப்போ பாஜக காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது நாட்டுல என்ன செய்யுது, அங்கங்க கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்ததா என்ற சந்தேகம் இன்றைக்கு மக்களுக்கு எழத் தொடங்கி இருக்கிறது. அதற்கு இந்த பெங்களூரு குண்டுவெடிப்பில் இன்றைக்கு பாஜக நிர்வாகியிடம் நடத்தப்படக்கூடிய விசாரணை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. இதில் மேலும் பல தகவல்கள் இருக்கின்றன. அனைத்தையும் இணைத்து நாம் இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்லும். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள், உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள். அதை சொல்லிட்டு நான் இன்னைக்கு இந்த சப்ஜெக்டுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ராமேஸ்வரம் கஃபே அப்படிங்கிற பேர்ல பெங்களூர்ல ஒரு காஃபி ஷாப்புங்க, ஒரு தமிழர் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த காஃபி ஷாப்ல குண்டு வெடிக்கிறது. உடனடியாக பாஜகவை சேர்ந்த அமைச்சர், அதுவும் ஒன்றிய அமைச்சர், என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்நாடகத்தை சேர்ந்த பாஜக அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் சொன்னார், இது வந்து தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகத்திற்கு வந்து தமிழர்கள் வந்து கர்நாடகாவை வந்து என்ன செய்யறாங்க, குண்டு வைக்கிறாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் கொச்சைப்படுத்தினார். அப்பொழுதே கடும் கண்டனங்கள் எழுந்தன அதற்கு. நீங்க இவங்களுக்கு எப்பவுமே இதே வேலையா போச்சு, ரைட்டா? ஏதாவது ஒண்ணு பண்றது, அப்புறம் பழிய தூக்கி இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், நீ பாகிஸ்தான் கைக்கூலி, நீ அவன், நீ இவன், ஏய் நீ தமிழ்நாட்டில இருந்து வந்தவன், இதே வேலை இது. இப்ப யாரடா விசாரிக்கிறாங்கன்னு பார்த்தா பாஜக நிர்வாகி.
இதே மாதிரி பல சம்பவங்கள் ஏற்கனவே நடந்திருக்கின்றன. தென்காசி RSS குண்டுவெடிப்பு வழக்குல, RSS அலுவலகத்துல நடந்த குண்டுவெடிப்பு வழக்குல இதே மாதிரி பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகின. நண்பர்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பாஜக எங்கெல்லாம் வளர்ந்திருக்கிறது தமிழ்நாட்டில் அல்லது வளர்கிறது, அல்லது பாஜக எங்கெல்லாம் வளருவதற்கு கவனம் செலுத்துகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம், ரைட்டா? இப்ப அமித்ஷா, மோடி இந்த இருவரும் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வர்றாங்கன்னு நீங்க கவனிங்க. கோயம்புத்தூர்ல எவ்வளவு சிக்கல் நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், ரைட்டா? கன்னியாகுமரியில மண்டைக்காடு கலவரம் நினைவு இருக்குதா உங்களுக்கு? அங்கதான் இப்போ பாஜக வந்து எப்படியாவது தன்னை வளர்த்துக்கொள்ள முயற்சிக்கிறது. அமித்ஷாலாம் அங்கதான் வர்றாங்க, ரோட் ஷோலாம் நடத்த போறாங்க. அடுத்தது யாரு? மோடி, அமித்ஷாலாம். தென்காசியில இதே மாதிரி RSS அலுவலகத்துல குண்டு வெடித்தது, சரியா? அந்த வழக்குல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க தேடி படிச்சுங்க. ஏன்னா இப்ப நேரம் இல்லை, அதனால நான் கடந்து போறேன். அதுல எவ்வளவு ட்விஸ்ட் டேனிங்ஸ் எல்லாம் நடந்துச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும், சரியா? அதே மாதிரி தென்காசி, கன்னியாகுமரி, கோவை இந்த பகுதிகள் எல்லாம் இவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப தமிழ்நாட்டிலும் கலவரத்தின் மூலமாகத்தான் இவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார்கள், ஆட்சியை கைப்பற்ற நினைக்கிறார்கள், அல்லது தமிழ்நாட்டிலும் கலவரத்தின் மூலமாகத்தான் இவர்கள் தங்களை வளர்த்துக் கொள்ள நினைக்கிறார்கள். அதேதான் கர்நாடகத்துல. அப்ப தமிழ்நாட்டிலும் இவர்கள் கலவரத்தின் மூலமாகத்தான் தமிழ்நாட்டிலும் பாஜக தன்னை வளர்த்துக் கொள்ள நினைக்கிறது. அதேதான் கர்நாடகத்துல. இன்னைக்கு பாஜக நிர்வாகி விசாரணை வளையத்திற்குள் உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இது வந்து இந்தியா முழுக்க இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகளை சொல்லலாம். இந்தியா முழுக்க ஒன்று ரெண்டு அல்ல. ஒரு RSS நிர்வாகி அபிடவிட் தாக்கல் செய்தார். நீங்க வெறும் வாயா சொல்லலைங்க, இப்படி வார்த்தையா சொல்லல, அபிடவிட் தாக்கல் செய்தார் ஒரு RSS நிர்வாகி. RSS எப்படி குண்டு வைப்பதற்கு பயிற்சி கொடுக்கிறது என்று சொல்லி, இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று RSS கற்றுக் கொடுத்தது என்று சொல்லி அந்த RSS நிர்வாகி பகிரங்கமாக வாக்குமூலம் கொடுத்தார். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, இல்லையா? நீ யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டை அமைதியாக இருக்க வேண்டும் இந்தியா என்று விரும்பக்கூடியவர்கள் ஒருபுறம், இந்தியாவின் அமைதியை எப்படியாவது சீர்குலைத்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விட வேண்டும். அவர்கள் எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் கலவரம் தான். குஜராத் பெரும் கலவரம், இன்னைக்கு வரைக்கும் அங்க வந்து எந்த வளர்ச்சியும் இல்லை. ஆனால் அந்த கலவரத்தின் ஊடாக எழுந்த பிரிவினை வாதம், பிரித்தாளும் வெறி, பகைமை உணர்வு, இவனுக்கு அவன் மேல பகை, அவனுக்கு இவன் மேல பகை, இந்த பகையை ஊட்டி அந்த பகையின் மூலமாக எந்த வளர்ச்சி திட்டங்களையும் அங்கே கொடுக்காமல் அவர்களையெல்லாம் மதவாத போதைக்குள் ஆழ்த்தி குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மிகப்பெரிய பணக்காரர்கள், தொழிலதிபர்கள் மட்டும் எல்லா வளத்தையும் எடுத்துக்கொண்டு அங்க இருக்கக்கூடிய குஜராத் சகோதரர்கள் பாவம், ஹிந்து, கிறிஸ்டின், இஸ்லாம் எல்லாரும் அங்க வந்து கஷ்டப்படுறான். ஆனா அவனுக்கே அது தெரியாது. ஏன்? ஏன்னா அவனுக்கு அது ஊட்டப்பட்டு விட்டது. எது? மத போதை வெறி.
இது வந்து குஜராத்ல. இப்ப மணிப்பூர்ல பாருங்க, இனி மணிப்பூர் அவ்வளவுதான். மணிப்பூர்ல வளர்ச்சியே இருக்காது, போச்சு மணிப்பூர். ஆனா அவன் வளர்ச்சியை பத்தி இனிமே கவலைப்பட மாட்டான். ஏன்னா அவனுக்கு என்ன ஊட்டப்பட்டாச்சு? மத வெறி அவனுக்கு ஊட்டப்பட்டு விட்டது. அவன் இனிமே அப்படியே சுத்துவான். அவனை பார்த்தோன்னா ஏய் நீ பாரு, ஏய் நீ ஒண்ணு இதான். நீங்க சமீபத்துல தென்சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர், பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக அந்த பகுதிகளில் ஒரு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுச்சான். அந்த நோட்டீஸை மாப்பிள்ள அங்க ஒருத்தன் இருக்கிறான், அவன் எடுத்து அனுப்பியிருந்தான். அவன் பார்த்துட்டு சொல்றான், அதான் என்னத்தான் இப்படி போட்டிருக்காங்க, அதுல பாஜக செய்த திட்டங்கள்னு எதுவுமே இல்லை. அந்த நோட்டீஸை பாத்தீங்கன்னா ஒரே மதம் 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 மதம், மதத்தை தவிர வேற எதுவுமே அந்த நோட்டீஸ்ல பேசப்படல. ஏன் பேசப்படல? ஏன்னா பாஜகவின் திட்டங்களாக எதுவும் சொல்வதற்கு அவர்களிடம் இல்லை. என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்க? பெட்ரோல் டீசல் விலையை ஏத்தி விட்டோம் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க முடியுமா பாஜகவுல? அப்போ இதுதான் தமிழ்நாட்டிலும் அவர்கள் செய்ய துடிக்கிறார்கள். நீங்க இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒரு பாஜக வேட்பாளர், திருப்பூர் நாடாளுமன்ற மக்களவை தொகுதியினுடைய வேட்பாளர் காவல்துறையினர் மிரட்டுகிறார், பகிரங்கமாக மிரட்டுகிறார், எச்சரிக்கை கொடுக்கிறார். என்னன்னு, நீங்க வந்து அவ்வளவுதான், ஆயுசு ஃபுல்லா உங்களை கோர்ட்ல அலைய விட்டுருவேன், கோர்ட்டுக்கு அலையணுமா? நீங்க அந்த வீடியோ வைரல் அடிச்சிருங்க, பார்த்திருப்பீங்க. பார்க்காதவர்களுக்காக அந்த வீடியோவை நான் காட்டுறேன், நீங்க அந்த வீடியோ பாருங்க, அதன் பிறகு நான் பேசுறேன்.
மிரட்டுறீங்களா எங்களைய?
நீங்க தான் மிரட்டுற மாதிரி பேசுறீங்க.
உங்க பேர் என்னங்க? இல்ல உங்க பேர் என்ன?
நான் என்ன கூடாதீங்க
என்னவா இருக்கிறீங்க?
எஸ்ஐயா இருக்கிறேன்.
எங்களை மிரட்ட சொல்லி சொன்னாங்களா திமுக?
நாங்க மிரட்ட சொல்றோம் இல்லையே, நாங்க எங்களை செக் பண்றோம்னு சொல்றாங்க, செக் பண்றோம்னு சொல்றாங்க, நாங்க செக் பண்றோம்.
மிரட்ட எங்களை மிரட்ட சொல்லி சொன்னாங்களான்னு கேட்கிறேன். எங்களை மிரட்ட சொல்லி சொன்னாங்களா? கோர்ட் வாழ்நாள் முழுக்க கோர்ட்ல அலைய வச்சிருவேன்.
சார்.
புரியுதுங்களா? என்ன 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 சவுண்ட் விடுறீங்க?
நாங்க அங்கிருந்து ஸ்லோ பண்ணி தான் லெஃப்ட் தான் வர சொன்னாங்க சார்.
ரைட்டுங்க. உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன் கேட்கிறேன்.
சார், இங்க டிராபிக்.
பாத்துட்டீங்களா? என்ன சொல்றாரு? மிரட்டுறாரு காவல்துறை அதிகாரிகளை. இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இதன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உத்தரவாதம் அளித்திருக்கிறார். அவர் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கு எழுந்திருக்கிறது. கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் இன்றைக்கு வலுத்திருக்கிறது. ஏன்னா போலீஸ்னா அவங்களுடைய கடமைங்க அது. நான் என்ன சொல்றேன், தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குது? ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. இது ஒரு குறைந்தபட்ச அறிவு வேணுங்க. குறைந்தபட்ச அறிவு. குறைந்தபட்ச அறிவுனா என்னன்னா, தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள் எல்லாம் போயிடும். யாரு? காவல்துறை எல்லாருமே தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாடு. தேர்தல் ஆணையம் தான் அவர்களுக்கு உத்தரவிடும். அவர்கள் இன்னைக்கு தேதிக்கு அவர்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகள். தேர்தல் ஆணையத்துக்கு தான் ரிப்போர்ட் பண்ணணும். அப்ப இங்க இன்னைக்கு வந்து chief minister of Tamil Nadu honourable mk stalin உத்தரவிடல, போய் காரை நிப்பாட்டி சோதனை போடுங்க. தேர்தல் ஆணையம் உத்தரவிடுது. யார் எல்லார் காரையும் தான் நிப்பாட்டி சோதனை பண்றாங்க. ஏன் அவ்வளவு பதட்டம், ஏன் அவ்வளவு கோபம் இல்லையா? அப்போ அது மிரட்டலா போகுது பாருங்க. இதெல்லாம் வந்து அப்ப என்னன்னா, ஒரு பக்கம் என்ன நடக்குது, நீங்க வந்து முழுக்க மதவாதம் இல்லையா, முழுக்க வெறி, மத போத வெறி. அவன் நீங்க பதவிக்கு வருவதற்கு முன்பாக இவ்வளவு மிரட்டுகிறார்கள், பதவிக்கு வந்தா எப்படி மிரட்டுவாங்க?
ஆனா இன்னொரு பக்கம் இன்றைக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் நடந்திருக்கிறது நண்பர்களே. இதை நான் பல முறை நான் சொல்லிட்டு வரேன். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வெளியாகி இருக்கிறது. ரொம்ப முக்கியமானது அந்த தேர்தல் அறிக்கை. நீங்க காங்கிரஸோடு திமுக கூட்டணி வைத்தது, இப்ப கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்த கூட்டணியில் இருக்கிறார்கள். திமுக தாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய, தாங்கள் நம்புகிற கொள்கைகளை காங்கிரஸை செயல்படுத்த வைக்கிறார்கள். அதுதான் கூட்டணி. பாஜகவோட கூட்டணியில இருந்தப்ப அதிமுக பாஜகவினுடைய கொள்கைகள் எல்லாம் இங்க செயல்படுத்த ஆரம்பிச்சது. அதெல்லாம் கூட்டணி. பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை பாஜகவிற்கான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தளமாக மாற்றுவதற்கு அதிமுக வேலை செஞ்சது. அப்ப இப்பவும் மறைமுகமா வேலை செய்யறாங்க. இன்னைக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை இதே வேலையை தான் செய்யறாங்க. ஆனால் திமுக பாருங்க, காங்கிரஸோட கூட்டணி வைத்திருக்கிறார்கள். காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை என்னெல்லாம்? கல்வி கடன் ரத்து செய்யப்படும் 2014 மார்ச் வரை. நீங்க ஜூன்ல தேர்தல் முடிவுகள் வெளியாகும். ஜூன் மாதம் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இங்கே மாணவர்களினுடைய கல்வி கடன் ரத்து செய்யப்படும். தேர்தல் அறிக்கை. டோல்கேட்டுகள் அகற்றப்படும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். நீட் எந்த மாநிலத்தின் மீதும் திணிக்கப்படாது. அந்தந்த மாநிலங்களினுடைய உரிமைகளுக்கு விடப்படும். அந்த மாநிலத்தில் நீட் வேண்டும் என்றால் வைத்துக் கொள்ளலாம், அந்த மாநிலம் நீட் வேண்டாம் என்றால் வேண்டாம். கல்வி உரிமை, மாநிலங்களுடைய கல்வி உரிமை பாதுகாக்கப்படும். புதுவைக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கப்படும் இல்லையா? இந்த பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்களுக்கான இடஒதுக்கீடு 10 விழுக்காடு, அது முன்னேறிய வகுப்பினருக்கு மட்டும் பாஜக கொடுக்குது. நம்ம அப்பவே கேள்வி கேட்டோம், அது என்ன முன்னேறிய வகுப்பில் மட்டும்தான் ஏழைகள் இருப்பார்களா, மற்ற வகுப்பில் ஏழைகள் இருக்க மாட்டார்களான்னு கேட்டோம். காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் பொருளாதார அடிப்படையிலான 10 விழுக்காடு இடஒதுக்கீடு எல்லா சமூகங்களுக்கும் பொருந்தும் என்று சொல்லியிருக்கிறது. வரவேற்கத்தக்கது. எல்லா சமூகங்களில் இருக்கக்கூடிய பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவர்களுக்கும் இடஒதுக்கீடு. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அவர்களுக்கு தான் ஏற்கனவே சாதி வாரியான இடஒதுக்கீடு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், இது ரொம்ப முக்கியமான விஷயம். சாதி வாரியிலான இடஒதுக்கீட்டுல இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல நீங்க பிசி அப்படின்னா போயிடலாம், எஸ்சி எஸ்டினா போயிடலாம். ஆனால் ஒன்றிய அரசினுடைய பணிகளுக்கு சாதி வாரியிலான இடஒதுக்கீட்டுல ஓபிசின்னு ஒரு சர்டிபிகேட் வாங்கணும். பிசி சர்டிபிகேட் வச்சுட்டு போக முடியாது. ஓபிசி அது தனி, அதர் பேக்வேர்ட் கிளாஸ்னு வாங்கணும். அந்த அதர் பேக்வேர்ட் கிளாஸ் ஓபிசி என்று வாங்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டு வருமானம் 8 லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்கணும். ரைட்டா? அப்ப நீங்க 8 லட்ச ரூபாய் தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அங்க என்ன கிடையாது. அப்ப நீங்க ஓபிசியாகவே இருந்தாலும் ஒன்றிய அரசுல என்ன கிடையாது, கிடையாதுதான்.
இதை கிட்டத்தட்ட இதே 8 லட்ச ரூபாய் ஸ்கேலா வச்சு முன்னேறிய வகுப்பினர்களுக்கு பொருளாதார அடிப்படையில் ஏழைகள் என்று பாஜக இடஒதுக்கீடு கொடுத்துருச்சு. அங்கதான் சிக்கல். அப்ப இவனுக்கு கிடைக்காது, அவனுக்கு கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? இதை இன்னைக்கு காங்கிரஸ் என்ன சொல்லுது? எல்லாருக்கும் உண்டு, முன்னேறிய வகுப்பினருக்கு நிப்பாட்டல, முன்னேறிய வகுப்பினருக்கும் ஏழைகள் என்று நீங்க ஒரு ஸ்கேல் வச்சிருக்கீங்களா, அதுல கொடுங்க, அதே ஸ்கேல்ல இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கும் கொடுங்கள் என்று. இதெல்லாம் வரவேற்கத்தக்க அம்சங்கள். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது செய்த சாதனைகள்ங்கிற அவ்வளவு இருக்குது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன். நீங்க இன்னைக்கு பாஜக இந்த 10 ஆண்டுகளில் கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்கள் அனைத்தையும் நாங்கள் வந்து என்ன செய்வோம், அது ரொம்ப முக்கியமானது. மக்கள் விரோத சட்டங்களை எல்லாம் நாங்கள் வந்து மாற்றுவோம், நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் விரோத சட்டம்னா இது CAA, NRC, இதெல்லாம் மாற்றப்படும். அப்போ இப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான தேர்தல் அறிக்கையை இன்றைக்கு காங்கிரஸ் கொடுத்திருக்கிறது. ராகுல் காந்தி வந்து இந்தியா முழுவதும் நடந்தார், மக்களை சந்தித்தார், மக்களிடமிருந்து கற்றுக்கொண்டார். இன்றைக்கு இந்த கூட்டணி நாளுக்கு நாள் வலுப்பெற்று வருகிறது, நாளுக்கு நாள் வலுப்பெற்று வருகிறது. வெற்றியை நோக்கி இந்த கூட்டணி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த பதட்டம் தான் இந்த வேட்பாளர்கள் வந்து காவல்துறையினரை மிரட்டுவது இல்லையா? எனக்கு இப்ப உள்ளபடியே நான் அந்த வீடியோல பதிவு பண்றேன், நீங்க இதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. எனக்கு பயம். என்ன பயம்னா, இந்த தேர்தலில் மீண்டும் எப்படியாவது வெற்றி பெறுவதற்கு பாஜக இந்தியாவில் என்னென்ன செய்ய காத்திருக்கிறதோ என்ற அச்சம் எனக்கு எழுகிறது நண்பர்களே. என்ன வேணாலும் செய்வாங்க அவங்க வெற்றி பெறுவதற்கு. நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய கடந்த கால வரலாறு அப்படி. எனவே கவனத்தோடு இருப்போம். ஒவ்வொரு அசைவையும் நம்ம வந்து கவனிக்கணும். ரொம்ப ஏதோ ஜஸ்ட் லைக்கா இருந்துடக்கூடாது. நீங்க ஒவ்வொருத்தரும் பாஜக வந்து தேர்தல் அரசியலில் வீழ்த்தப்பட வேண்டும் என்று விரும்புபவராக இருந்தால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த பரப்புரைகளில் பங்கு பெறுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு 10 பேர்த்த உரையாடுங்க. பாஜக இந்த 10 வருஷத்துல செஞ்ச ஏதாவது ஒரு ஸ்கீமை சொல்லுன்னு அவங்க கிட்ட கேளுங்க. எந்த ஸ்கீமும் கிடையாது. ஆனால் காங்கிரஸ் செய்த திட்டங்கள், திமுக செய்த திட்டங்கள், இடதுசாரிகளால் இந்த நாட்டிற்கு ஏற்பட்ட நன்மைகள் என்று ஏராளம் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்லி இவர்கள் எல்லோரும் இணைந்திருக்கக்கூடிய இந்த இந்தியா கூட்டணியை வலிமைப்படுத்துவோம் என்று சொல்லி இந்தியா கூட்டணியை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியில நாம இறங்குவோம். இந்தியா கூட்டணி வலிமை பெறட்டும், வெல்லட்டும். நானும் என்னுடைய பரப்புரைக்கான பயணத்தை வந்து கோவையிலிருந்து இன்று தொடங்குகிறேன். கோவையிலிருந்து இந்தியா கூட்டணிக்கான வேட்பாளர்களை ஆதரித்து தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலும் 11 நாட்கள் தொடர் பரப்புரை பயணத்திற்கான ஒரு வாய்ப்பை தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அளித்திருக்கிறார். இந்த தருணத்தில் இந்த பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கும் போரில் பங்கேற்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பை எனக்கும் கொடுத்ததற்கு அவருக்கு நான் நன்றியும் சொல்லி நான் வந்து மீண்டும் ஒரு முறை உங்களிடம் தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டு பாஜக நாட்டிற்கு, வீட்டிற்கு, மத நல்லிணக்கத்திற்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு, பெண்கள் முன்னேற்றத்திற்கு கேடு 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 என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இன்னைக்கு காலையில நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ரொம்ப முக்கியமான வீடியோ. அவ்வளவு கண்டென்ட்ஸை சேகரிச்சு அதுல கொடுத்திருக்கிறேன். அது வந்து திருப்பி சொல்றேன், பார்வையாளர்கள் நிறைய பெறணுங்கிறது அல்ல என்னுடைய நோக்கம். அந்த செய்தி நிறைய பார்வையாளர்களிடம் போய் சேர வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். அந்த காலையில் நான் பதிவேற்றிய மோடியினுடைய வெளிநாட்டு பயணங்களில் என்ன நடந்தது, அதிர்ச்சி தரும் உண்மைகள் ஆதாரங்களோடு அம்பலப்படுத்தியிருக்கக்கூடிய அந்த காணொலியையும் அவசியம் பாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.